வேண்டும் என்பதற்காய் தன் உழைப்பை தந்து திருக்குறள் வளாகத்தை யாழ் மண்ணில் உருவாக்கியவர். ஒரு தேசத்தை கட்டியெழுப்பும் பணியை தோளில் சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துறவு வாழ்வில் இணைந்து தமிழையும் அதனோடு வாழும் மக்களையும் காத்து நிற்கின்ற ஒரு பெரும் தூணாய் தமிழ் அழிந்து போகாமல், பண்பாடு தொலைந்து போகாமல் இன்னும் அந்த மண்ணில் உயிர்ப்போடு வாழ்வதற்கு வித்திட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் பெருமைக்குரிய கலாநிதி ஆறு திருமுருகன் அவர்களை அடுத்து உரையாற்ற அழைக்கின்றோம்.
தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு உவமை இல்லாத வள்ளுவ பெருந்தகை படைத்த திருக்குறளுக்கு உலக மகாநாட்டை கூட்டியிருக்கின்ற Canada வாழ் விழாக்குழுவினருக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியோர்களே, திருவள்ளுவர் திருக்குறளிலே ஒரு அருமையான குறள் கூறினார். ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையரெல்லாம் செத்தாருள் வைக்கப்படுவர். உலகத்துக்கு பொருத்தமான காரியம் செய்தவர்கள் இறப்பதில்லை என்று பாடினார். 2000 ஆண்டுகளுக்கு பின்னாலே தேசங்கடந்து கண்டங்கடந்து இத்தனை பேர் கூடி வள்ளுவரை வாழ்த்துகிறோம், திருக்குறளை போற்றுகின்றோம் என்றால் திருவள்ளுவர் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையரெல்லாம் செத்தாருள் வைக்கப்படுவர் என்று குறளிலேயே சொல்லிவிட்டார். உலகத்துக்கு பொருத்தமான காரியம் செய்பவர்கள் இறப்பதில்லை. திருவள்ளுவர் இறக்கவில்லை, திருக்குறள் இறக்கவில்லை. அதனாலே தான் இன்றைக்கு ஆறாவது உலக திருக்குறள் மாநாட்டினை Canada வாழ் தமிழ் மக்கள் ஒன்று கூடி நடாத்துவது கண்டு பேருவகை கொள்ளுகிறேன். திருக்குறளுக்கு இந்த பெரிய மகாநாடு நடாத்துகின்ற போது ஈழத் திருநாட்டிலிருந்து லட்சம் பேர், பல லட்சம் பேர் எங்கள் மண்ணை விட்டு வந்து விட்டார்கள் என்று கவலைப்படுபவன் நான். ஆனால் இப்பொழுது சாந்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். வந்தவர்களெல்லாம் நல்ல காரியம் செய்கிறீர்களே என்று, அதுவும் இப்படி தமிழுக்காக பல்கலைக்கழகத்திலே இருக்கையை உருவாக்கி உலக அரங்கிலே திருக்குறளுக்கு ஒரு பெரிய மகாநாட்டை நீங்கள் நடாத்துகிறீர்கள் என்றால் நீங்கள் வாழுகின்ற காலத்தில் நல்ல காரியம் செய்கிறீர்கள் என்று உங்களை வாழ்த்துகிறேன்.
திருக்குறளுக்கு யாழ்ப்பாணத்திலே ஒரு வளாகத்தை அமைத்ததை பற்றி சொன்னார்கள். 1330 குறளையும் 21 இளைஞர்களை கொண்டு கையாலே உளியாலே கருங்கல்லிலே 3-4 ஆண்டுகளாக செதுக்கி நிலையாக திருக்குறள் யாழ்ப்பாணத்திலே காண வைத்திருக்கிற ஒரு வாய்ப்பை கடவுள் எனக்கு தந்தார். அதற்கு புலம்பெயர் சமூகம் தந்த மாபெரும் உதவி வேறு. இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்கு எங்கே இருந்து சுற்றுலா வருகிறார்களோ திருக்குறள் வளாகத்தை பார்ப்பதற்கு மாவட்டபுரத்துக்கு வருகிறார்கள். அது மட்டுமல்ல, என்னிடம் மாவட்டபுரத்திலே 49 வேற்று மொழியிலே மொழிபெயர்க்கப்பட்ட திருக்குறள் புத்தகம் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் திருக்குறள் முழுவதையும் மொழிபெயர்க்கப்பட்டவையும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 11 மொழிகளிலே வாழ்க்கை துணை நலத்தையும் கல்வி என்கின்ற அதிகாரத்தையும் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். இந்த ஈழத் திருநாட்டிலே திருக்குறள் வளாகம் அமைத்த அந்த சிறப்போடு இந்த ஆண்டிலேயே உலக திருக்குறள் மகாநாட்டிலே பங்கு பெற்றுகின்ற வாய்ப்பு கிடைத்ததை நான் மகிழ்ச்சி அடைகிறேன். 1891ஆம் ஆண்டு என்னுடைய தந்தை வழி பேரனார் பண்டிதர் வேலுப்பிள்ளை அவர்கள் முப்பானூர் சர்க்கம் என்ற நூலை யாழ்ப்பாணத்திலே அந்த காலத்திலேயே திருக்குறளுக்கு உரி எழுதி இந்தியாவிலே அந்த நூல் பெருமை பெற்றிருக்கிறது. அந்த நூலும் இப்பொழுது யாழ்ப்பாணத்திலே திருக்குறள் வளாகத்திலே உண்டு. எனவே அந்த பெருமைகளை எல்லாம் நீள நினைத்து மகிழ்கிறேன். இந்த விழா எடுத்த பெரியவர்கள் சிவன் இளங்கோ அவர்களும் மருத்துவர் எங்களுடைய லம்போதரன் அவர்களும் என்னை இந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைத்தார்கள். அவர்களுக்கு நன்றி கூறி அனைவருக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்ததாக தென்னாப்பிரிக்காவில் இருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய முனைவர் ராஜேந்திரன் கோவேந்தர் அவர்களை அழைக்கப் போகிறோம். தமிழுக்கு தென்னாப்பிரிக்க மண்ணில் ஒரு மிகப்பெரிய அங்கீகாரத்தை ஏற்படுத்துகின்ற முயற்சியில் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கின்றவர். அவருக்கு இன்று கிடைத்திருக்கக்கூடிய அந்த உயர்வு தமிழ் மொழிக்கு கிடைத்திருக்கின்ற உயர்வாக தென்னாப்பிரிக்க மண்ணில் தமிழ் வாழ்வதற்கும் வளர்வதற்குமான ஏற்பாடுகளை மேற்கொள்ளுகின்ற அவருடைய பணிக்கான கௌரவமாக நாம் பார்க்கிறோம். அப்படியான பெருமைக்குரிய முனைவர் ராஜேந்திரன் கோவேந்தர் அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கின்றோம்.
My humble vanakkam to all of you. It is an absolute delight to be here today for this conference. I bring you warm and pleasant greetings from about 80 million people of South Africa and about 1 million people of Tamil origin. About 165 years ago, our forefathers left the shores of Tamil Nadu and they settled in Africa, in South Africa. And they planted the seeds and the foundation for us in South Africa. So I feel so proud today to be amongst all the Tamils in Toronto and other parts of the world, to be here to discuss a very, very important subject. Ladies and gentlemen, a great Indian philosopher once said that man has learnt to fly in the sky like a bird by building huge aircrafts. He has also learnt to swim in the sea by building huge cruise liners. But man still has to learn to live on this earth like a human being. And the only way that man can learn to live on this earth like a human being, and the only recipe for that is the Thirukkural. Because the Thirukkural transcends boundaries. There are various religions in the world that are doing remarkable work, and they have scriptures. The Bible for Christianity, the Bhagavad Gita for Hinduism, the Quran. But there's only one resource that unites the entire world as humanity and to be human again, and that is the Thirukkural. And that is why it is very essential for us to remember that as we deliberate in the next 3 days, that when we leave here, we leave here united as human beings. Ladies and gentlemen, what brings us together as Tamils? What unites us as Tamils? Not idli, dosa and vade, but the Thirukkural. That is what brings us nourishment, proper nourishment.
Not physical nourishment like food, but nourishing our souls and our humanness in us, the Thirukkural. And that is why when we deliberate in the next 3 days, we must remember that we need to live here as human beings. We've learned to do so many good things, but we need to learn to be human again. So governance in this world is at an all-time low, and the Thirukkural can bring us better as governance. So I would like to commend the Toronto Tamil Sangam, the Institute for Asian Studies, the AK Foundation, and the University of Toronto in Scarborough for the vision in bringing us all together here to deliberate to be human again. So I would like to thank you, and on Sunday during my valedictory address, I will expand more on the importance of why we are here. Mikka Nandri. Thank you.